ஹீரோ தான் வராரு யூஷுவலா இவர் வந்து படம் பண்ணானா இவருடைய கெமிஸ்ட்ரி வித் ஹீரோயின் எப்படி இருக்கும் அப்படின்னு எல்லாருமே பார்க்கறதுக்கு இன்ட்ரெஸ்டடா இருக்க மாட்டோம் ஒரு செகண்ட் ஹீரோ இருந்தாருன்னா இவங்க ரெண்டு பேரும் மதியில கண்டிப்பா அந்த கெமிஸ்ட்ரி நல்லா இருக்கும் அப்படின்னு தான் நம்ம பேசிப்போம் எக்ஸைட்டடா இருப்போம் நிறைய நிறைய ஸ்வீட்டான ஆனஸ்ட் ஆன கதாபாத்திரங்களை தத்ரூபமா எப்பொழுதுமே நமக்கு கொண்டு வந்து சேர்ப்பார் அண்ட் தட் ஐ திங்க் இஸ் இஸ் யூஎஸ்பி எல்லோருடைய தோழன் Unmayane Mayaragan. Please put your hands together. Let's welcome the lovely Kartikeya burger so, Ladies and gentlemen, this so is Bro Code Tamil promo. அப்படின்னு ஆசைப்படுறீங்க ப்ரொடக்ஷன் டிரெக்ஷன் நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எடுத்துக்கிறாரு இல்ல இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அவர் ஹீரோவா நடிச்சிருவாரு ப்ரொடியூசரா அவர் மாறாருன்னு சொல்லும்போது போதே நண்பனா நான் அந்த அட்வைஸ் பண்ணல ஃபோன் பண்ணி யார் ப்ரொடியூஸ் பண்ண போறாங்க யார் பார்க்க போறாங்க ஏன்னா ஐ நோ இட்ஸ் ப்ரொடக்ஷன் இஸ் நாட் அன் ஈஸி ஜாப் பட் ஐ நோ இஸ் கேப்பபிலிட்டி இந்த ஃபங்க்ஷன் ஆர்கனைஸ் பண்ண விதமாகட்டும் இவ்வளோ பெரிய இவெண்ட் இது வரைக்கும் நான் ஒரு ப்ரொடக்ஷன் லான்ச்ச தமிழ் சினிமாவில் எப்படி நான் பார்த்ததே இல்லை ஸோ ஐம் ஸோ ப்ரவுட் ஸோ ஸோ ப்ரவுட் ஃபார் வாட் இஸ் டூயிங் ஸோ லெட் இட் கண்டினியூ லெட் இட் பிகம் பிக் சக்ஸஸ் ஸோ அதுதான் ரொம்ப ரொம்ப ஆசை எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசைப்படுறேன் பெரிய சக்ஸஸ் ஆகணும் நான் ரவி ரொம்ப அழகாக சொன்னால் ஏன் நான் ஆரம்பிச்சிருக்கேன் இந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ்னு அவ்வளோ டேலண்ட் இருக்காங்க எல்லாருக்கும் ஒரு பிளாட்ஃபார்ம் தேவைப்படுது யாராவது ஒருத்தர் கை கொடுத்து தூக்கி விட மாட்டாங்களான்னு ஏங்கிறவங்க அவ்வளோ பேர் இருக்காங்க இப்போது ரவிக்கெல்லாம் அப்பா இருந்தாங்க அண்ணா இருந்தாங்கன்னா இவ்வளோ பேருக்கு நான் இருக்கேன்னு ரவி சொல்கிறது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஸோ ஐம் ரியலி ஹோப்பிங் திஸ் வெஞ்சர் பிகம்ஸ் அ பிக் சக்ஸஸ் அதுக்கு எல்லாரோட ஒத்துழைப்பும் இருக்கணும்னு கேட்டுக்கிறேன் யா அழகா சார் நீங்க மனசார வாழ்த்து நீங்க கேக்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்துச்சு ஆனா ப்ரோ கோட்னா என்னன்னு உங்களுக்கு முன்னாடியே தெரியும்ல இல்ல இல்ல படம் பாக்கும்போது நல்லா புரிஞ்சிருச்சு கல்யாணம் ஆகி இருபது வருஷம் ஆச்சு இதெல்லாம் புரிய பத்து வருஷம் ஆச்சு எனக்கு ப்ரோ கோட் என்னன்னு புரியாத அளவுக்கு நான் குழந்தை இல்ல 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 ப்ரோ கோட்னா இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி ப்ரோ கோட்னா என்னன்னு தெரியுமா நீங்க ரெண்டு பேருமே அந்த ப்ரோ கோட் இது ஒரு புது காயினிங் தான் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு டைரக்டரோட காயினிங் புதுசா இருக்கு பட் எங்க ரெண்டு பேருக்குள்ள நாங்க நிறைய பேசிருக்கோம் அதெல்லாம் ஸ்டேஜ்ல சொல்ல முடியாது பட் ஐ திங்க் வி ஹட் கிரேட் டைம் ஐ இங்கே நான் ரவி எப்போ ஃபஸ்ட் பார்த்தேன்னு நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன் ஆக்சுவலாக ரவி அண்ணா வந்து எனக்கு எப்படி பழக்கம்னா நான் முதல்ல சினிமாவுக்குள்ளே வரணும்னு ஆசைப்படும் போது ரவி அண்ணா வந்து ஸ்டன் கிளாஸில் இருப்பார் ரவி அண்ணா வந்தாருன்னா பயங்கரமாக பண்ணுவார் நாங்களாம் ஒரு த்ரீ ஃபீட் ஜம்ப் பண்ணால் ரவி அண்ணா வந்து ஒரு டென் ஃபீட் ஜம்ப் பண்ணுவார் அப்போ பார்த்து பயமாக இருக்கும் ஐயோ இந்த சினிமாக்குள்ளே தான் நம்ம வரப்போகிறோமான்னு போகிறமான்னு கிளாஸ் முடிஞ்ச உடனே கூட்டிகிட்டு போய் ஜூஸ்லாம் ஃப்ரீயாக வாங்கி கொடுப்பாரு காசு கொடுக்க மாட்டாரு நாங்களாம் காசு கொடுத்தா வாங்கிக்க மாட்டே சும்மா சின்ன பசங்க உட்காருங்கடான்னு சொல்லி தான் காசு கொடுப்பாரு ஸோ அப்படி தான் எனக்கும் ரவி அண்ணாக்கும் பழக்கம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அவர் என்னோட சின்ன பையனு அதுலேருந்து அவர் என்ன நான் அண்ணான்னு கூப்பிட்டு அடிவாங்கன்னு சொல்லி அப்புறம் ரவின்னு பேச ஆரம்பித்தோம் பட் ரவியோட எல்லா படமும் நான் பார்த்துருக்கேன் ஐ திங்க் எவ்ரி ஃபிலிம் அது சக்ஸஸ் ஃபெயிலியருங்கிறது தாண்டி எனக்கு ரவியோட படம் ஃபஸ்ட்டே பார்த்துட்டு ஐ ஆல்வேஸ் கால் அண்ட் டாக் டு ஹிம் காஸ்ட்யூம்லேருந்து ஒரு ஒரு சீன்லேருந்து பர்ஃபார்மன்ஸ்லேருந்து ஒரு நோட்டீஸ் பண்ணி நான் நிறைய வாட்டி கூப்பிட்டு பேசியிருக்கேன் ஸோ அப்படி தான் ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்துச்சு பட் ஐ வாஸ் வெரி வெரி ஹாப்பி பொன்னியின் செல்வன் பண்ணும்போது ஒரு நம்ம இந்தியாவில் தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய இளவரசன் அது யார் நடிக்க போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி ஸோ அப்போ நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நான் போய் தாய்லாண்டில் போது அழகாக இளவரசனாக ரவி போது இ லுக் லைக் தட் நான் சொன்னேன் முதல்ல சுற்றி போடணும்னு சொன்னேன் நான் பார்த்த உடனே ஏன்னா அப்படி ஒரு லட்சணம் வேணும் இல்லாட்டி அந்த கேரக்டர் பண்ண முடியாது ஸோ அதுக்கான எல்லா லட்சணமும் இல்லை ஒரு ஒரு இளவரசனாக இருக்கக்கூடிய எல்லா லட்சணங்களும் கிட்ட உண்டு எனக்கு அதை விட ரொம்ப பிடிச்ச விஷயம் மனசால கூட யாருக்குமே கெடுதல் நினைக்காத ஒரு ஆள் ரவி அவனால நினைக்க முடியாது இஸ் நாட் மேட் லைக் தட் அதனால ஐ ஆம் சோ ப்ரௌட் ஆஃப் ஹிம் அண்ட் இன்னைக்கு அவன் தூரம் தூரமாகட்டும் நாங்கள் ரெண்டு பேர் உட்காந்து பேசும்போது எனக்கு ஒரு ஃபுல் நரேஷனே கொடுத்தாரு அவர் ஒரு டின்னர் டேபிள்ல அவர் டேரெக்ட் பண்ணி அவர் நடிச்சு நாங்கள் ரெண்டு பேரும் நடிக்கிறக்கு ஒரு கதை முதல்ல பேசிட்டோம் ஆல்ரெடி பேசியிருக்கோம் ஸோ ஐ வாஸ் வெரி சர்ப்ரைஸ்ட் ரவி சரி காமெடி பண்ணிட்டே இருப்பான் ஏன்னா கம்ப்யூட் ரவியோட இன்னொரு சைடு நமக்கு யாருக்கும் தெரியாது நான் சொல்லிட்டே இருப்பேன் ஜிம் கேரி அளவுக்கு ஒரு சைட் ரவி இருக்கு இன்னும் ராஜாண்ணா கூட அதை ஸ்க்ரீனில் காமிக்கலை ஐ திங்க் அது வந்து இப்போ நம்ம யோகி பாபு படுறது படத்துல படத்தில் எல்லாத்தையும் நம்ம பார்ப்போம் நான் நினைக்கிறேன் அவர் இன்னெல்லாம் வெளியில் எல்லாத்தையும் யோகி பாபு மூலமாக நம்ம காட்டுவார்னு நான் நம்புறேன் ஸோ ஐ ஆல்வேஸ் பீன் சர்ப்ரைஸ்ட் அவன் ஜாலியாக மட்டும்தான் இருப்பார்னு நினைக்கும் போது சினிமா நல்லா தெரியும் ஒரு ப்ராப்பர் ஃபிலிம் ஸ்டூடெண்ட்டாக வேர்ல்டு சினிமா அப்சர்வ் பண்ணிகிட்டே இருக்கிற ஆள் இதெல்லாம் ரவி பற்றி யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க ஏன்னா அவ்வளோ சீரியஸான சைடு அவருக்கு யாருக்கும் தெரியாது பட் எடிட்டிங் ஃபுல்லாக தெரியும் எல்லா விஷயங்களும் ஆழமாக பண்ணக்கூடிய ஆள் நான் மேலே பார்க்கும்போது சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்களா சில பேர் படிக்கவே இல்லைமாக நல்ல மார்க் வாங்குவாங்கல்ல அந்த மாதிரி ரவி ஸோ மிஸ்ஸிங் எம் ஆல் த வெரி பெஸ்ட் இந்த படம் பெரிய வெற்றி பெறணும் மேம் ஸோ ஹாப்பி டு சி எவ்ரிபடி ஹியர் ஜெனிலியா ரிதேஷ் சிவனா அண்ட் எஸ் ஏ சூர்யா சார் ஸ்ரதா ஹாய் ஸ்ரதா அண்ட் எவ்ரிபடி ஹியர் ஸோ ஹாப்பி டு சி எவ்ரிபடி சிவா ஒரு கேங்கா உட்காந்து செட்டில் ஆயிட்டீங்க மணி நீ வண்டியா ஓகே அப்ப அங்க என்னெல்லாம் ஓடிட்டு இருக்குன்னு நமக்கு தெரியாது அங்க வந்து நான் வரேன் சோ ஹாப்பி இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் ஆ திங்க் ரொம்ப நாள் ஆச்சு நம்ம ஊர்ல அட்டெண்ட் பண்ணி انا எல்லாரும் ஒண்ணா இருக்குறதே அவ்வளவு சந்தோஷமா இருக்கு ரவி டைரக்ட் பண்ற படத்துக்கு கார்த்திக் சார் ஒரே நிமிஷம் அவர் நடிக்கிற படத்துக்கும் प्रोड्यूस பண்ற படத்துக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் கார்த்திக் சார் நம்ம ப்ரோ கூட பத்தி எல்லாத்தையும் வெளியே சொல்லிடாதீங்க எல்லாமே தெரிஞ்சிட போது ஒரு நிமிஷம் மிஸ்டர் ஜி நீங்க கொஞ்சம் மொல்லமா பேசுங்க ஏன்னா எங்களுக்கு வந்து எங்களுடைய மானிட்டர்ல வாய்ஸ் கேட்க மாட்டேங்குது இங்க கொஞ்சம் ஏத்துங்க மிஸ்டர் ஜீனுடைய ஆ பேசுங்க கார்த்திக் சார் நம்ம ப்ரோ கூட பத்தி எல்லாருக்கும் வெளியே சொல்லிடாதீங்க நம்ம படம் வந்ததுக்கு அப்புறம் தெரிஞ்சுக்கிட்டோம் நீங்க சொன்ன எல்லா விஷயத்திலையும் ப்ரோ கூட வெளியே எல்லாத்துக்கும் ரிவீல் பண்ற மாதிரி சொல்லிடாதீங்க நம்ம ஜெயம் ரவி சார் நம்ம ரவிமோகன் சார் வந்து அதே ப்ரோக்கோட நீங்க சொன்னதுக்கு ஈக்குவலா என்ன ப்ரோக்கவுட் பண்ணியிருக்காருன்னு அவர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டு தெரிஞ்சிக்கலாம் சார் வாங்க சார் வேலை வாங்க சார் அங்கே இருந்தே சொன்னாலே ஓகே சார் அங்கேருந்து ஓகே சார் சொன்ன மாதிரி உங்களுக்கும் அவருக்கு இருக்கிற ப்ரோக்கவுட் மூமெண்ட் நீங்க ஒன்று சொல்லுங்க சார் அது இது சொல்லக்கூடாதுங்கிறது தான் ப்ரோக்கோடே வேறு எதுவும் இல்லை மிஸ்டர் ஜி நாங்கள் நாங்கள் பேசிக்கிறோம் மிஸ்டர் ஜி அது வேற பட் ஒரு புரோக்கோடில் வந்து ஒரு பத்து பர்சன்ட் லெவலில் நம்ம ஓப்பன் பண்ணலாம் அதாவது நானும் கார்த்தியும் என்னென்னா ரொம்ப இந்த லக்ஷரி விரும்பாதவங்க சம்டைம்ஸ் அப்படியே போவோம் நடந்து போவோம் வாக்கிங் போவோம் எங்கள் ரெண்டு பேரையும் வந்து தாய்லாண்டில் வாக்கிங் போகும்போது அண்ணன் தம்பியா நீங்கன்னு கேட்டவங்க நிறையா இருப்பாங்க அதே தாடி அதே மீசை அதே ஹைட்டு அப்படியே ஒன்றா போகும்போது ஸோ அந்த ஒரு அன்பான புரோக்கோடு எப்போவுமே கார்த்தி கூட எனக்கு ட்ராவல் பண்ணணுன்ற ஆசை லைஃப் லாங் இருக்கு ப்ரோ தேங்க்யூ ஃபார் பீயிங் ஹியர் ப்ரோ லவ் யூ ப்ரோ லவ் யூ டு ப்ரோ இல்ல 10% எது உடைக்கிறேன்னு சொல்லிட்டு 1% கூட உடைக்கல அதான் ப்ரோ கோட் எஸ் சொல்ற மாதிரி சொல்லுவோம் நான் சொல்ல மாட்டோம் நன்றி ஐ ஹேவ் டு சே ரியலி லவ்ட் போத் ஆஃப் யூ ஆன் ஸ்டேஜ் ஜெனரலி ஐ சோ ஹேப்பி டு see you back here and ritesh i think first time we are meeting but my brother keeps mm -hmm. talking about you so much so love you guys thanks for coming down